நம்பிக்கையோடும் மகிழ்ச்சியோடும் ஒரு புதிய தேசத்தை, எங்களுடைய தேசத்தை கட்டி எழுப்புகின்ற அந்த முக்கியமான பணிகளில் ஏதோ ஒரு வகையில் தங்களுடைய பங்கை ஆற்றிக் கொள்கின்ற சங்கீதன் எங்களோடு இணைந்திருக்கின்றார். தமிழர் மரபுரிமை கட்சி நிறுவனர் மற்றும் அறநெறி பாடசாலை ஆசிரியர் சங்கீதன், இருபத்தி நான்கு வயது கொண்ட அந்த இளையவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் அதாவது அரசியல் நிகழ்ச்சியின் முதல் விருந்தினராக இணைத்துக் கொள்கிறோம். வணக்கம் சங்கீதன்.
வணக்கம் அக்கா.
வணக்கம். உங்களை கனடிய தமிழ் வானொலியில் வரவேற்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த புத்தாண்டின் நல் வாழ்த்துக்களை உங்களுக்கு முதலில் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தார், எங்கள் தேசம் சார்ந்த அத்துணை மக்களுக்கும் கூறிக்கொள்கிறோம். நம்பிக்கையோடும் மகிழ்ச்சியோடும் இந்த ஆண்டை நாங்கள் எல்லோரும் வரவேற்றுக் கொண்டு நிலமும் புலமுமாக இணைந்து நாங்கள் பயணிப்போம் என்பதும், ஆகவே எங்களுடைய கனவுகள், எங்களுடைய எதிர்பார்ப்புகள், உங்களுடைய அத்துணை விடயங்களும் எண்ணங்கள் யாவும் ஈடேற வேண்டும் என்ற அந்த நம்பிக்கையோடு உறுதியாக உங்கள் எல்லோருடைய கரங்களை பற்றியவாறு இந்த பொழுது மலர்கிறது. வரவேற்றுக் கொள்கிறோம் சங்கீதன்.
வணக்கம் அக்கா, உங்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் மற்றும் உங்களுடைய கனடிய வானொலி கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றி. ஆகவே ஒரு இளையவராக உங்களுடைய பயணம், நாங்கள் தேர்தல் காலத்தில் அறிமுகமானோம். ஆகவே நீங்கள், நான் உங்களிடமிருந்து இரண்டு விடயங்களாக அரசியலும் ஒன்று மற்றும் நீங்கள் ஒரு அறநெறி பாடசாலை ஆசிரியராக இருபத்தி நான்கு வயது. ஆகவே அந்த அறம் சார்ந்த உங்களுடைய ஆசிரிய பணியில் செய்யப்படுகின்ற விடயங்கள் தொடர்பில் இந்த புத்தாண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் மனம் தெளிந்து சிறந்த சிந்தனையோடு பயணிக்கும் எங்களுடைய மக்கள் அனைவருக்கும் தமிழர் தாயகத்திலிருந்து அந்த விடயங்களை தருமாறு அன்போடு கேட்கிறேன்.
வணக்கம் அக்கா. வணக்கம் நேயர்களே. நான் அறநெறி சம்பந்தமாக நான் சில கருத்துக்களை முன்வைக்கின்றேன். அறநெறி என்று சொல்லப்படுவது இலங்கையில இருக்கின்ற ஒரு அறநெறி என்று சொல்லப்படுகின்ற ஒரு விடயம். அது வந்து பல பாடசாலைகளை இந்து கலாச்சார அமைச்சுக்களை நிறுவப்பட்டு அதனூடாக மக்களுடைய ஒழுக்கங்கள், சிறார்களுடைய ஒழுக்கங்கள் மற்றும் ஆஹ் அப்படிப்பட்ட விடயங்களில் கவனம் செலுத்தப்பட்டு அதற்கென்று அங்கீகாரம் பெறப்பட்டு இலங்கை சட்டத்தின்படி இந்து கலாச்சார அமைச்சு, பௌத்த சாசன அமைச்சு, கிறிஸ்தவ சாசன என்று மூன்று அமைச்சுக்களும் குறும்பு குறும்பாக இயக்கப்பட்டு அதனூடாக ஆசிரியர்களை நியமித்து அந்த அறநெறி பாடசாலைகள் இடம்பெற்று வருகிறது. அந்த வகையில் நான் ஒரு அறநெறி பாடசாலையினுடைய ஆசிரியராக கடமையாற்றி வருகின்றேன்.
ஆம் சங்கீதன்.
அறநெறி அறநெறியினுடைய செயல்பாடுகள் வந்து எவ்வாறு கல்வியை சார்ந்த எவ்வாறு ஒரு கல்வி நடவடிக்கையை ஒரு பாடசாலை மேற்கொள்கின்றதோ அதனுடைய கல்வி நடவடிக்கையை மாதிரி எங்களுடைய அறநெறி பாடசாலையும் மேற்கொண்டு வரும். அவ்வாறு ஒரு பாடசாலைக்கு சர்க்குலர்கள்
ம்
வரையறை அறநெறி பாடசாலைக்கும் வரையறுக்கப்பட்டு அதற்கென்று ஒரு உதாரணமாக வலய கல்வி பணிமனை என்று ஒவ்வொரு ஒரு பாடசாலைகளுக்கு இருக்கின்ற மாதிரி எங்களுக்கும் இந்து கலாச்சார அமைச்சின் ஊடாக ஒவ்வொரு ஏச்சிஓ டிவிஷன் பிரதேச மாவட்ட பிரதேச சபைகளுக்கு கீழே அதற்கென்று கண்காணிப்பு குழுக்களை அமைக்கப்பட்டு ஒவ்வொரு மாவட்டத்தும் மாவட்ட அரசாங்க அதிபருக்கு கீழே இயங்கிக் கொண்டிருக்கும்.
ம் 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 ம்
அதன் ஊடாக ஒரு பாடசாலை மாணவர்
உங்களுடைய இணைப்பு தான் சற்று இடையூறாக இருக்கின்றது.
அந்த வெட்டு புள்ளியில் ஒரு மாணவன் கேம்பஸுக்கு எந்த பண்ணுகின்ற பொழுது வெட்டு புள்ளி காரணமாக இரண்டு மார்க்ஸ் மூன்று மார்க்ஸில் தட்டுப்படுவார்கள் நீங்க கேள்விப்பட்டிருப்பீர்கள்.
ம் ம்
அந்த மாணவன் அறநெறி பாடசாலையில் கல்வி பயிலுகின்ற ஒரு மாணவனாக இருந்து அவர் வெளியேறும் பட்சத்தில் எங்களுடைய அறநெறி பாடசாலையில் இருந்து மஞ்சள் படிவம் என்ற ஒரு படிவம் இருக்கு. அதனை அவர் எடுத்து செல்வாராக இருந்தால் அவர் ஒரு மேலே ஒரு கல்வி நடவடிக்கையோ
ம் உங்களுடைய இணைப்பு இணைப்பு
பல நன்மைகள் இருக்கின்றன.
ம் சங்கீதன், உங்களுடைய இணைப்பு தான் விட்டு விட்டு வருவதால் சற்று ஒன்றை முழுமையாக கேட்க முடியாமல் இருக்கின்றது. ஒரு முறை சரி பார்த்துக் கொள்ளுங்கள்.
ஓகே, அப்ப அவ்வாறு கல்வி நடவடிக்கைகளை அவர்கள் மேற்கொள்ள முடியும் என்று அறநெறியால் நான் ஒரு அறநெறி பாடசாலையுடைய ஆசிரியர், இலங்கையினுடைய இந்து கலாச்சார அமைச்சினால் அங்கீகரிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களாக நான் இரண்டாயிரத்தி பதினெட்டு தொடக்கம் இன்று வரை அறநெறி பாடசாலையினுடைய ஆசிரியராக கடமையாற்றி வருகின்றேன்.
நான் நீங்கள் இருக்கும் இடம். ம் ஓ ஆமாம். ம் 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 அப்படி என்றால் இப்ப நீங்கள் பார்க்கும்பொழுது பதினெட்டு வயதிலேயே இந்த பணியை தொடங்கி இருக்கின்றீர்கள், அப்படியா?
நான் படித்த அறநெறி பாடசாலையிலேயே நான் பாடசாலை பருவத்தில் வெளியேறுகின்ற காலப்பகுதியில் நான் அங்கு ஆசிரியராக இணைந்து கொண்டேன்.
ஓ ஓ
ஏனென்று சொன்னால் சில அறநெறி பாடசாலைகள் அழிவின் விளிம்பிலும் இருந்தது. பிள்ளைகள் பாடசாலைக்கு வருவது குறைவாக இருந்தது.
ஓ
அந்த வகையில் ஒரு இளைய தலைமுறையினரை அறநெறிக்குள் உள்வாங்க வேண்டும் என்றதில் எங்களுடைய மாவட்ட அரசாங்க அதிபர் கவனம் செலுத்தியிருந்தார்.
ம்
அந்த வகையில் நான் படித்த அறநெறி பாடசாலையிலேயே என்னை ஆசிரியராக நியமித்துக் கொண்டார்கள்.
ஓ
அதற்கு பிறகு ஒவ்வொரு அறநெறி பாடசாலையும் சரி செய்யப்பட்டு மாவட்ட அறநெறி ஆசிரியர் சங்கத்தினுடைய ஒரு உறுப்பினராகவும் செயல்பட்டு அதனுடன் முக்கியஸ்தராக மாற்றம் பெற்று இப்ப முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து அறநெறி பாடசாலைகளையும் ஒருமிக்க கட்டமைக்கப்பட்டு இயக்கி கொண்டு வருகின்றோம்.
ம் ம். ஆகவே இப்பொழுது இந்த முல்லைத்தீவு மாவட்டம் போன்றவற்றில் பொதுவாகவே கல்வி அடிப்படையில் பின்தங்கிய மாவட்டங்களாக அது போருக்கு பிறகு அது ஒரு இயல்பு. அங்கிருந்து இப்பொழுது நீங்கள் உங்களுடைய அந்த மாணவர்கள் என்பது நீங்களே இளையவராக இருக்கின்றீர்கள். ஆகவே எப்படி அந்த மாணவர்களெல்லாம் நீங்கள் இந்த அறநெறி பாடசாலையில் வைத்து கையாளுகிறீர்கள்? இப்பொழுது அறநெறி என்றாலே ஒரு சிறந்த பழக்க வழக்கங்களோடு என்றால் நீங்களும் அவ்வாறுதான் இருப்பதால் தான் இந்த இளைய வயதிலேயே இவ்வாறான ஒரு பொறுப்பான பணியில் இருக்கின்றீர்கள். ஆகவே உங்களை சேர்ந்திருக்கின்ற நீங்கள் கற்றுக் கொடுக்கிற மாணவர்கள் அவர்களெல்லாம் எப்படி இருக்கிறார்கள்? அந்த இளையவர்கள் பற்றியும் கூறுங்களேன்.
ஆஹ் குறிப்பாக கூற வேண்டும் என்று சொன்னால் ஆஹ் இவ்வாறு இப்ப இருக்கிற ஜெனரேஷன் பாரிய ஒரு என்னன்னு சொல்ற போதை ஃபர்ஸ்ட் இவ்வாறான செயல்பாடுகளில் அடிமைப்பட்டு இருக்கின்றது.
ம்
நிறைய விடயங்களில் நீங்கள் உதாரணமாக எடுத்துக்கொண்டால் முல்லைத்தீவை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் அதிகமாக மா தூக்கு போடுகின்ற மாவட்டத்தில் முல்லைத்தீவு மாவட்டம் பிரபல்யமானது. அதுவும் இளம் வயது பிள்ளைகள்.
ம் ம்
இவ்வாறு என்ன காரணம் என்று சொன்னால் அந்த பிள்ளைகளுடைய மன அழுத்தங்கள் தான் காரணம். சரியான முறையில் அதுகளை கையாளாமல் உதாரணமாக அறநெறி பாடசாலை அனுப்பப்பட்டு அவர்களுடைய மைண்டுகள் மாறுமாக இருந்தால் அவர்கள் தங்களுடைய மைண்டை வலுவாக கொண்டு கட்டமைப்பார்களாக இருந்தால் இவ்வாறான முடிவுகளை எடுக்க மாட்டார்கள்.
ம் ம்
உதாரணமாக நீங்கள் சொன்ன எங்களுடைய அறநெறி பாடசாலையில் நாங்கள் அறம் சார்ந்த விடயங்கள், யோகாசனங்கள், ஆஹ் மற்றது
ஆம். சங்கீதன்.
போனதாக இதுவரைக்கும் எனக்கு தெரியவில்லை.
ஆ
ஏன்னு சொன்னால் அவர்களுக்கு மன வலிமை ஏற்படுகிறது. அங்கு வருகின்ற பொழுது அவர்கள் நிறைய விடயங்களை கற்றுக்கொள்கின்றார்கள்.
ம் ம் ம்
சிலர் இந்த அறநெறி பாடசாலையின் முக்கியத்துவம் விளங்காமல் அதனை உதாசீனப்படுத்துவதால் தான் இவ்வாறான பல பிரச்சனைகளை இந்த தலைமுறையினர் எதிர்கொள்கின்றார்கள்.
ம் ம் உண்மை உண்மைதான். இளையவர்கள் என்பது ஒரு வலுவானவர்கள். மற்றது அவர்களுடைய சிந்தனைகள் அல்லது அவர்களுடைய போக்கள் எங்கு அது நிற்கிறதோ அவருடைய சூழல் அதற்கேற்ற மாதிரி தான் அவர்கள் தங்களை தகவமைத்துக் கொள்வார்கள். நீங்கள் குறிப்பிட்டதில் பிற சிந்தனைகள் தேவையற்ற சிந்தனைகளுக்குள் செல்லாமல் இருப்பதற்கு இவ்வாறான விடயங்கள் உதவுகிறது. நாங்கள் புறிதொரு பொழுதில் இன்னும் இதை பற்றி விரிவாக பேசுவோம் இருக்கும் நேரத்தில். ஆகவே இப்பொழுது நீங்கள் ஒரு தமிழ் மரபுரிமை கட்சி நிறுவனராகவும் இருக்கின்றீர்கள். ஆகவே அரசியல் சார்ந்த பயணத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்பது தமிழர்களுக்கு சொன்ன செய்திகள் பல. ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எவ்வாறு தமிழர்கள் தங்களை அதாவது என்ன மாற்றங்களை செய்து எப்படி பயணிக்க வேண்டும் என்ற ஒரு பல விடயம் இருக்கு. ஒரு இளையவராக அல்லது இவ்வாறான ஒரு அனுபவத்தின் மூலம் நீங்கள் கற்றுக்கொண்ட அந்த விடயங்கள் பற்றி சுருக்கமாக கூறுங்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பிறந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நாங்கள் இலங்கை அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது, முதலாவது பிரதேச சபை தேர்தலை அறிவித்திருக்கின்றார்கள்.
ம்.
அதன் பிற்பாடு மாகாண சபையை திட்டமிட்டு நடத்துவதாக கூறியிருக்கின்றார்கள். நான் சரியாக ஒரு விடயத்தை குறிப்பிட விரும்புகின்றேன். நான் மறுபடியும் ஒரு விடயத்தை கவனமாக எல்லாருக்கும்
இணைப்புத்தான் ஒரு இடையூறு.
சொல்கிற பிரதேச சபை தேர்தலில் ஒரு இளைய தலைமுறையினரை போட்டியிட வைக்க வேண்டும் அனைத்து தரப்பினரும்.
ம்.
ஏனென்று சொன்னால் இளைய தலைமுறையினர் அழிவின் விளிம்பிலும் வரலாற்றை மறக்கிற விளிம்பிலும் இருக்கின்றார்கள்.
ம்.
ஆகையால் அதனை நாங்கள் மீட்டெடுக்க வேண்டும் என்றால் இந்த இளைய தலைமுறையினை கட்டமைக்க வேண்டும். ஆக ஒரு நான் இந்த முறை திட்டமிட்டிருக்கின்றேன், பிரதேச சபை தேர்தலில் சரியாக இளைஞர்களை இம்முறை களமிறக்குவதற்கு நாங்கள் தயார்படுத்தி கொண்டு வருகின்றோம்.
ம்.
ஏனென்று சொன்னால் எங்களுடைய இளைய தலம் எங்களுடைய குறிப்பாக சொல்ல வேண்டும், அன்றும் எங்களுடைய தேசத்தின் பிதா குறிப்பிட்டிருந்தார், இன்றைய சிறுவர்கள்தான் நாளைய தலைவர்கள், இன்றைய இளைஞர்கள்தான் எதிர்காலத்தை தீர்மானிக்க போகின்றார்கள் என்று.
ம்.
அந்த வகையில் இந்த இளைய சமுதாயத்தை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் தென்னிலங்கை அரசியல் மாற்றத்திற்கு அவர்கள் காலத்துக்கு ஏற்ற மாதிரி எடுபடாது. எங்களுடைய வரலாறையும் எங்களுடைய தனித்துவத்தையும் எங்களுடைய அடையாளத்தையும் நாங்கள் கற்பிக்க வேண்டும் என்று சொன்னால் பேசும் இடத்தில் அந்த இளைஞர்களை கொண்டு போக வேண்டும்.
ம். ம். ம்.
அந்த பேசும் இடத்தில் அவர்கள் இருந்தால் எங்களுடைய மாற்றம் என்பது உடனடியாக நிகழ்றதுக்கான வாய்ப்பு நூறு வீதம் இருக்கின்றது.
ம்.
அதனை எவருமே விரும்புகிறார்கள் இல்லை.
ம்.
இளைய தலைமுறைகளை கொண்டு வருவதற்கோ இளைய தலைமுறையின் ஊடாக ஒரு அரசியல் தீர்வினை நகர்த்துவதற்கோ அவர்கள் விரும்புகின்றார்கள் இல்லை.
ம். ம்.
ஆகையால் நான் சொல்கின்றேன், இந்த முறையாவது பிரதேச சபை தேர்தலை நாங்கள் எதிர்கொள்ளப் போகின்றோம். இந்த தேர்தலில் ஒரு இளைய தலைமுறையினை களத்தில் இறக்கி ஒரு வரலாற்று கடமையை நாங்கள் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய நோக்கமாக இருக்கின்றது.
ம். ஆம், நிச்சயமாக நீங்கள் குறிப்பிடுகின்ற அந்த இதே ஒரு சிறு விடயம், இளைய நீங்கள் புலத்தில் கேட்டுக்கொண்டிருக்கின்ற மக்களுக்கு இளையவர்கள் பற்றிய நம்பிக்கை ஊட்டுகின்ற வகையில் அவருடைய பணிகள் எவ்வாறு இருக்கும்? இப்பொழுது நீங்கள் அதற்கு முன் உதாரணமாக இருக்கின்றீர்கள். இனி உங்களை சுற்றி இருக்கின்ற இளையவர்களுக்கு இந்த அரசியல் என்பதில் பொதுவாகவே அவர்கள் பார்ப்பார்கள் அனுபவம் கொண்டவர்கள் தான் முக்கியம் என்று. ஆகவே இந்த இளையவர்கள் எவ்வாறு அதனை தீர்மானித்துக் கொள்வார்கள்? ஏதேனும் ஒரு சில எடுத்துக்காட்டுகளை உங்களால் கூற முடியுமா? புலம் இந்த மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டுகின்ற விதத்தில் ஒரு விடயத்தை கூறுங்கள்.
நிச்சயம் நிச்சயமாக நாங்கள் ஒரு விடயத்தை கற்க வேண்டும். இத்தனை வருடங்களாக எங்களுடைய தமிழ் தரப்பினரோ சரி, தமிழ் அரசியல்வாதிகளோ சரி, பேச்சு வழக்கில் தான் வைத்திருக்கின்றார்கள். மக்களுக்கு தெளிவின்மை தெளிவின்மை தான் இருக்கின்றது.
ம்.
பதிமூன்று என்றால் என்னவென்று மக்களுக்கு தெரியாது. பதிமூன்று பிளஸ் என்றால் என்னென்று தெரியாது.
ம்.
பதிமூன்று மைனஸ் என்றால் என்னென்னு தெரியாது. சமஷ்டி என்றால் என்னென்னு தெரியாது. சமஷ்டிக்கு என்ன இருக்குன்றது சம்பந்தமாக இந்த வரைக்கும் எங்களுடைய தமிழ் மக்களுக்கோ மக்கள் தரப்பினருக்கோ எந்த ஒரு அரசியல்வாதிகளும் தெளிவுபடுத்தவில்லை.
ம். ம்.
இன்றைக்கு தமிழ் மக்கள் கேட்கின்ற ஒவ்வொரு கோரிக்கையையும் தமிழ் மக்களுக்கு எங்களுடைய அரசியல்வாதிகள் அதனை சொல்வதும் அல்ல, திட்டவட்டமாக சொல்கின்றார்கள். சமஷ்டி தீர்வு இல்ல பதிமூன்றில் எங்களுக்கு பிளஸை தாருங்கள் என்று சொல்கிறார். அந்த அதுக்குள் என்ன இருக்குது என்பதனை ஒருவரும் ஒருவருக்கும் சொல்லுவதில்லை.
ம்.
நாங்கள் என்ன சொல்லுகிறோம் என்றால், இளைஞர்கள் நாங்கள் இன்று அரசியலை கையில் எடுத்ததற்கு காரணம் ஒரு தீர்வினை, ஒரு இலக்கினை நோக்கி செல்வதற்கு.
ம்.
விட்டது கடந்த காலத்தில் எங்களுடைய அரசியல்வாதிகள் விட்ட பிழையினை நாங்களும் இனி விடக்கூடாது என்பதில் தான் இனி நாங்கள் அந்த அரசியலை கையாளாம விட்டால் இலங்கையில் தமிழ் இனத்திற்கு ஒரு தீர்வு கிடைக்க போவதும் இல்லை.
ம். ம்.
தமிழ் அடுத்த தலைமுறை மாறிவிட்டார்கள் என்று சர்வதேசத்தை அரசாங்கத்திற்கு
ம். ம்.
ஒத்துழைக்கின்றார்கள் என்ற ஒரு வாழ்கின்ற வாழ்றதுக்கு விரும்புகிறார்கள் என்ற ஒரு பொய் பிம்பத்தினை சர்வதேசத்திற்கு இலங்கை அரசாங்கம் காட்டுவதற்கு முனைப்பு காட்டிக் கொண்டிருக்கின்றது.
ம். ஆமா.
அன்றும் எங்களுடைய தேசத்தின் பிதாவின் காலத்திலும் இன்றும் தமிழர்களும் கொள்கை நிலைப்பாட்டில் தான் இருக்கின்றார்கள் என்றதை நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும்.
ம். ம். நிச்சயமாக. நல்லது சங்கீதன், நான் நினைக்கிறேன் நீங்கள் இருக்கிற இடத்தில் இருந்து எங்களுக்கு சிலது தெளிவற்ற விதத்தில் தான் வந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் பேசுவது இடையில் விடுபட்டு போகிறது. ஆனாலும் பரவாயில்லை, ஏனென்றால் நீங்கள் வாழுகின்ற அந்த இடம் என்பது அவ்வாறு இருக்கிறது உங்களுடைய எங்களுடைய தொடர்பு.
ஓகே,
ஆனால் உங்களுடைய கருத்துகளுக்கு மிக்க நன்றி. புலம்பெயர்ந்த தேசத்தை நோக்கி என்ன வார்த்தைகள் நிறைவாக கூற விரும்புகின்றீர்கள்? நீங்கள் பேசிய இந்த விடயங்கள் பற்றி விரிவாக நாங்கள் புரிதொரு பொழுதில் பேசுவோம். என்றால் முக்கியமான விடயங்கள் தான் அறநெறி சார்ந்த அந்த உங்களுடைய ஆசிரியர் பணி என்பதும் அதனூடாக என்ன கற்றுக்கொள்கிறீர்கள், கற்றுக் கொடுக்கின்றீர்கள் என்ற விடயங்களும் மாணவர்கள் எவ்வாறு இருக்கின்றார்கள் என்பதும் மற்றும் அரசியல் சார்ந்த உங்களுடைய அடுத்த கட்ட பயணம் தொடர்பிலும் குறிப்பிட்டிருக்கிறீர்கள். ஆகவே புலம்பெயர்ந்த தேசத்திற்கு நீங்கள் நிறைவாக என்ன கூற விரும்புகின்றீர்கள்?
நிச்சயமாக நாங்கள் புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற உறவுகளுக்கு ஒன்றை ஒன்றை சொல்லிக் கொள்ள விரும்புகின்றோம். எங்களுக்கு தீர்வு திட்டம் கிடைப்பதற்கு உங்களுக்கும் சரியான ஐம்பது வீதம் எங்களுடைய வடக்கு கிழக்கில் வாழ்பவர்களுக்கு எவ்வளவு பங்கு இருக்கின்றதோ அதே ஐம்பது வீதம் உங்களுக்கும் இருக்கின்றது. உங்களுக்கும் தாயக பூமி எங்களுடைய இதய பூமி வடக்கு கிழக்காகும், எங்களுடைய கனவு பூமியும் அதே ஆகும். ஆகையால் நீங்களும் ஒன்று சேர வேண்டும். ஏன்னு சொன்னால் அடுத்த தலைமுறையினரை நீங்கள் வலுப்படுத்த வேண்டும். நான் சொல்கின்றேன், இனியும் நீங்கள் பழைய பஞ்சாங்கங்களை பிரட்டாதீர்கள். ஒரு தலைமுறையிடம் வரலாற்றை கற்பித்துக் கொடுப்பதற்கு நீங்களும் தயாராகுங்கள். ஏனென்று சொன்னால் இப்ப இருக்கிற சூழலில் ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சுக்கின்றார்கள் எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகளும் சேர்ந்துதான். புலம்பெயர் தேசத்தில் வாழ்பவர்கள் தான் எங்களுடைய வடக்கு கிழக்கை பிரிப்பதற்கு முனைப்பு காட்டுகிறார்கள், வடக்கு கிழக்கில் தீர்வு திட்டத்தை கொண்டு வரதுக்கு முனைப்பு காட்டுகிறார்கள்.
ம்.
ஆனால் இங்கே வாழ்கின்ற மக்கள் அனைவரும் ஒன்றாக வாழ்வதற்கு தான் முனைப்பு காட்டுகிறார் என்று எங்களுடைய அரசியல்வாதிகள் தூதுவர்களையோ வெளி விவகார அமைச்சுகளையோ சந்திச்சால் உடனே கூறுவார் ஒரு பதில். வெளியே வந்து சொல்கிறது நாங்கள் ஒருமித்து வாழவில்லை என்று சொல்கிறது. இப்படியான பின்பங்களை உங்கள் தலைகளில் தான் அந்த பழிகளை இவர்கள் போடுகிறார்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் தான் இங்கே பிரிக்க பார்க்கிறார்கள்.
ம்.
அப்படி அல்ல, தமிழர்களுக்கும் என்று ஒரு தாயகம் இருக்கின்றது, அவர்களுக்கும் ஒரு சுய நிர்ணயம் இருக்கின்றது. அவர்களும் இங்கு மரபு வழி சார்ந்தவர்கள் தான்.
ம்.
குறிப்பாக உங்களுக்கு தெரியும், புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் தெரியும், எத்தனையோ தரம் எங்களுடைய தரப்பினர் நோர்வேயோ சரி, ஜெர்மன், பிரிட்டன் எல்லாருடையும் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருக்கின்றார்கள்.
ம்.
எங்களுடைய எவ்வளவு புத்திமான்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு தெராத ஒரு சர்வதேச நீதியை இலங்கை அரசு என்றைக்கும் எங்களுக்கு தரப்போவதல்ல.
ம். ம்.
இன்று உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கின்றேன், இந்தியாவுக்கு முன்னாள் ஜனாதிபதி சென்றிருந்தார்.
ஆமா, ரணில்
அங்கு குறிப்பிட்டிருந்தார், நாங்கள் யுத்த நிறுத்தத்தை கொண்டு வந்திருந்தோம், புலிகளுடைய நாங்கள் யுத்த நிறுத்தத்தை கொண்டு வந்திருந்தோம் புலிகளுடைய உக்குர தாக்குதலால் தான் என்று
ம். ம்.
கொண்டு வந்திருந்தோம். யுத்த நிறுத்தத்தை அவ்வளவு தாங்க முடியாம தான் கொண்டு வந்தோம் என்று எங்களுடைய ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி இந்தியா சென்றிருந்த போது குறிப்பிட்டிருந்தார்.
ஆமா.
அது முழு பேப்பர்களிலும் முழு இதிலும் பிரசுரிக்கப்பட்டிருந்தது.
ஆமா. ஆமாம்.
அன்று அவர்தான் பிரதமராகவும் இருந்தார். அவர் எத்தனையோ கட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்தினார். இன்று அவர் ஜனாதிபதியாக இருந்தார்.
ம்.
அதற்கு பிறகு அவர் எத்தனையோ முறை ஆட்சிக்கு வந்திருந்தார். அப்பவும் எங்களுடைய தீர்வினை இவர்கள் திறப்போவதும் அல்ல. அது மாதிரிதான் சந்திரிகா அம்மையாரா கிட்டத்தட்ட இப்போ ஒரு வண்ண ஒரு ஜனாதிபதி தேர்தலுக்கு கிட்டவாக ஒரு செவியினை கொடுத்திருந்தார்.
ம்.
அன்று கேட்டிருந்தார்கள், ஒரு ஊடகவியலாளர் எழுப்பியிருந்தார் கேள்வி, நீங்கள் சமஷ்டி என்பதனை புலிகள் இருக்கின்ற பொழுது கொடுப்பதற்கு ஓமண்டீர்கள், இப்பொழுது ஏன் அதனை கொடுக்க கூடாது நீங்கள் என்றால், அப்பொழுது கேட்பதற்கு புலிகள் இருந்தார்கள், இப்போது இல்லை. அப்ப அவர்கள் அப்போது எங்களை கண்டு பயத்தில் தான் இருந்தார்களே தவிர இப்ப எங்களை கண்டு அடிமைகளாகத்தான் நினைக்கின்றார்கள்.
ம். ம்.
எங்களுக்கு எந்த தீர்வும் இல்லை.
ஆமாம்.
இங்கே அரசாங்கமும் தருவதற்கு முனைப்பு காடு, ஆனால் அந்த தீர்வினை பெறுவதற்கு நாங்கள் முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும்.
ஆமாம், உண்மைதான்.
எங்களுக்கு தாயகம் என்றால் வடக்கு கிழக்கு தான். வடக்கு கிழக்கத்தை இழந்தால் எங்களுடைய மரபு வழியை நாங்கள் இழக்க நேரிடும் என்று நான் எல்லாருக்கும் கூறிக்கொள்ள விரும்புகிற ஒரு விடயம்.
ஆமாம்.
எங்களுடைய கைகளை பலப்படுத்துங்கள், இளைய சமுதாயத்தை கட்டி எழுப்புங்கள். எங்களுடன் சேர்ந்து நாங்கள் ஒருமித்த குரலில் மீண்டும் எங்களுடைய மக்களுடைய தீர்வினை நோக்கி செல்வோம், தீர்வோம்.
ம்.
அன்றும் உங்களுக்கு தெரியும், அண்டம்பாலசிங்கம் அவர்கள் குறிப்பிட்டிருந்தவர், அவர் எங்களுடைய முக்கியமான ஒரு பொறுப்பில் இருந்தவர், நாங்கள் மதிக்கத்தக்க ஒருவர்.
ம். ம்.
எத்தனையோ சடம் சர்வதேசத்தினுடைய அழுத்தம் காரணமாகத்தான் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு சென்றிருந்தோம், இந்தியாவின் நிர்பந்தம் காரணமாகத்தான் பேச்சுவார்த்தைக்கு சென்றிருந்தோம் என்றால், அப்படிப்பட்ட மாமனிதர்கள் போய் பேசி தராத ஒரு விடயத்தை இலங்கை அரசாங்கம் எங்களுக்கு உடனே தூக்கி தரப்போறதும் அல்ல.
ம். ஆமாம்.
நாங்கள் அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டும். இன்று அடுத்த தலைமுறையினர் நாங்களும் அதே சர்வதேச நீதியையும் எங்களுடைய வடக்கு கிழக்கு சுயநிர்ணய உரிமைகள் சார்ந்து நாங்கள் குரல் எழுப்புகின்றோம் என்பதை உலகுக்கு அறிய செய்ய வேண்டும்.
ம்.
இந்த பொய்யான பிம்பத்தை உடைக்க வேண்டும். அதற்கு புலம்பெயர் தேசத்தில் வாழ்கின்ற எல்லோரும் ஒன்று சேர வேண்டும்.
ம்.
எல்லோரும் ஒன்று சேர்ந்தால் மாத்திரம்தான் இந்த தலைமுறையினரும் ஒரே கொள்கை நிலைப்பாட்டில் அவர்கள் வந்த வழி தடம் மாறவில்லை என்பதை உலகம் அறியும்.
ம்.
அதற்கு நாங்கள் பிரிந்து நின்றால் என்று நீங்கள் எங்க எங்களிடம் ஒரு கேள்வியை கேட்கலாம், நீங்களும் தனித்துவமாக போய் நிற்கிறீர்களானே, நீங்கள் ஒரு கட்சியுடன் இணைந்து செயல்பட்டிருக்கலாம் தானே.
ம்.
நான் என்னத்திற்காக சொல்கிறேன் என்றால், இதற்கும் எங்களிடம் பதில் இருக்கின்றது. எவ்வாறு என்று சொன்னால், ஒரு இளைய சமுதாயத்தை எவராவது ஏற்கிறதுக்கு தயாராக இருக்கின்றார்களா?
ம். ம்.
முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருடமாக அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக எங்களுடைய தமிழ் பிரதிநிதித்துவம் படுத்துகிறார்கள்.
ம்.
இதுவரைக்கும் ஒரு துளி கூட அவர்கள் என்ன செய்தார்கள் என்று பாருங்கள். ஒரு இளைய தலைமுறை இன்றைக்கும் பல கட்சி மோதல் தான் இருக்கிறது, கதிரைக்குத்தான் அடி வர்றார்களே தவிர அடுத்த தலைமுறையினரை வளர்த்து விட வேண்டும், அடுத்த தலைமுறையிடம் அந்த கட்சியை ஒப்படைக்க வேண்டும், அதை பொறுப்பாக நாங்கள் கொண்டு செல்ல வேண்டும் என்று ஒரு எங்களுடைய தமிழ் அரசியல் தலைவர்களும் சிந்திப்பதில்லை.
ம். ம்.
இன்றைக்கும் உங்களுக்கு தெரியும், எங்களுடைய தேசத்தின் பிதா கட்டி எழுப்பிய ஒரு மாபெரும்
ஆமாம்.
ஆமா.
அரசியல் கட்சி கதிரைக்காக அடிபட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த தேசத்தின் பிதா என்ன கனவுடன் கட்டி எழுப்பினாரோ, எங்களுடைய தமிழ் மக்கள் என்ன அபிலாஷைகளை பெற வேண்டும் என்று கட்டி எழுப்பினாரோ, அதனை குட்டிச்சுவராக்கி அதனை நசுக்கி தாங்களுடைய கதிரை மோகத்துக்காக அடிபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதனை நீங்கள் பார்க்கின்றீர்கள், ஒவ்வொரு புலம்பெயர் தமிழர்களும் பார்க்கின்றீர்கள். ஏன் நீங்கள் சிந்திக்க கூடாது? ஒரு இளைய தலைமுறையினை கட்டி எழுப்ப வேண்டும், மாற்றத்தை உருவாக்க வேண்டும். அந்த மாற்றம் ஏன் இளைஞர்களிடம் இருந்து வரக்கூடாது? கடுகு சிறிதானாலும் காரம் பெரிது.
ம்.
அன்றும் எங்களுடைய தேசத்தின் பிதா போராட்டத்தை ஆரம்பித்த பொழுது அவர் சிறுவர், எங்கே அந்த போராட்டத்தை கொண்டு போக போகின்றார், மாபெரும் இயக்கங்கள் இருக்கின்றது என்று சொன்னார்கள். எங்களுடைய தேசத்தின் பிதா உரிமைக்காக குரல் கொடுத்தார்கள். அவ்வாறுதான் இளைய தலைமுறையார் நாங்களும் சிறுவர்களாகவோ நீங்கள் நினைக்கின்ற அரசியல் தெரியாதவர்களாக இருக்கலாம்.
ஆமாம்.
ஆனால் நாங்கள் எங்களுடைய இலக்கினையும் எங்களுடைய பாதையினையும் என்றைக்கும் மாற்றப் போவதில்லை. திசை காட்டுவதற்கு ஆயிரம் பேர் வந்தாலும் எங்களுடைய இலக்கு தேசத்தின் பிதாவின் பாதையில் இருக்கும் என்பதை நாங்கள் உறுதியாக இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
நன்றி சங்கீதன், நன்றி. இருபத்தி நான்கு வயது இளையவர், பல அனுபவங்கள். ஆகவே உங்களோடு இன்னும் இவ்வாறான விடயங்களை நாங்கள் இன்னும் எதிர்காலத்தில் மேற்கொண்டு பேசுவோம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அரசியல் நிகழ்ச்சியின் ஒரு முதல் விருந்தினராக உங்களை இணைத்துக் கொண்டதில் பெருமை கொள்கிறோம். உங்களுடைய எண்ணங்கள், தமிழுடைய கனவுகள் ஈடேற இளைய சமுதாயத்தின் கைகளை பற்றியவாறு நாமும் பயணிப்போம். நன்றி உங்களுக்கு.